ப்ளவுஸ் தைக்கலாம். ரொம்ப அவசர ப்ளவுஸு. ஊரில் கும்பாபிஷேகம் வர பதினொன்றாந்தேதி சண்டே கும்பாபிஷேகம். அது திடீர்னு எல்லோரும் சேர்ந்து ரொம்ப வருஷம் எங்கள் தாத்தா காலத்துலேயே பழைய ஆளுங்களுக்கே அந்த கோயில் எப்போ கட்டினாங்கன்னு தெரியல, அது எவ்வளோ காலம் ஆயிடுச்சோ தெரியல. அது இப்போ இடிச்சிட்டு எல்லாம் ஒரு வருஷமாக வேலை நடந்தது. இப்போது எக்ஸ்ட்ரா விநாயகர் கோயில், முருகர் கோயில், நவகிரகம், நாகர், ஓம் சக்தி அம்மன் எல்லாமே எங்கள் வீட்டு வாசப்படிலேருந்து பார்த்தா அப்படியே ரோடு ரோடை கிராஸ் ரோடை அப்படியே தாண்டின உடனே முரு விநாயகர், முருகர், நவகிரகம், நாகாத்தம்மா, இப்படி சைடில் பார்த்தா அப்படியே எங்கள் வீடு ஒட்டியே ஒரு ரோடு, ரோடை தாண்டின உடனே மாரியம்மன், ஊர் மாரியம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால் ஊரில் இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் சேர்ந்து எல்லாம் ஒரே மாதிரி சேரீ கட்டலாம். கொஞ்சம் எங்கள் மாதிரி இருக்கிற வயசு மருமக மாதிரி எடுத்தவங்களுக்கு ஒரு புடவை, மருமகளுக்கு ஒரு புடவை, கல்யாணம் பண்ணி கொடுத்த பொண்ணுங்களுக்கு ஒரு புடவை, பாட்டிங்களுக்கெல்லாம் ஒரு கலரு, அது மாதிரி அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி எல்லாருக்கும் எடுத்து கட்டலான்னு ஒரு குரூப் சேர்ந்து ஆசைப்பட்டு எல்லாம் எடுத்தாங்க. சந்தோஷம், ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் நான் என்ன செய்யட்டும், நான் சென்னையில் இருக்கேன், ஊரில் இருக்கேன். வெள்ளிக்கிழமை முகப்பம் வந்து தீர்த்த குடம் எடுக்கிறது, வெளியில் இருக்கிறவங்கெல்லாம் தீர்த்த குடம் எடுக்கலாம். அங்கே கோ ஊருக்குள்ளே இருக்கிறவங்கெல்லாம் முளைப்பாறை போட்டிருக்காங்க. பதினெட்டாம் தேதி இருந்து விரதம் இருந்து அவங்கெல்லாம் முளைப்பாறை எடுக்கலாம். இப்போ நாங்கள்லாம் முளைப்பாறை போட்டு இங்கேருந்து எடுத்துகிட்டு போக முடியாது, அதனால் நாங்கள்லாம் தீர்த்த குடம் எடுக்கலாம். அதனால் இந்த மாதிரி ப்ளவுஸ் வேணும், நான் ப்ளவுஸ் இல்லாத எப்படி சேரீ கட்டுறது அப்படின்னு அங்கேயே எங்கள் அண்ணன் மருமக ஒரு பொண்ணு டைலராக இருக்குது, அதுக்கிட்ட சேரீ மட்டும் ஓரம் அடித்து வச்சுட்டு சொல்லிட்டு எங்கள் அக்காவை வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொன்னேன். எங்கள் சின்ன அக்காவை அவங்க அனுப்பி வச்சாங்க. இருந்தாலும் அதே மாதிரி ப்ளவுஸ் கிடைக்கவே இல்லை. மூணு நாலு கடை தேடிட்டோம், கிடைக்கல. டி நகர் போனால் கிடைக்கும், இதுக்காக டி நகர் போக முடியாது இப்போதைக்கு, அவசரம். நாளைக்கு நாளைக்கு நான் வியாழக்கிழமை காலையில் பத்தரை மணிக்கு எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிளம்பிடுவேன். வெள்ளிக்கிழமை காலைல ஒம்பது மணிக்கு தீர்த்தம் குடம் எடுக்கிறாங்க. அப்போ எல்லாம் ஒரே மாதிரி சேலை கட்டுறது சேரீ கட்டுறது. அதனால் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் அந்த கலரு அந்த மாதிரி கிடைக்கவே இல்லை. இருந்தாலும் ஓரளவுக்கு சரி போட்டுக்கலாம், நம்மளே வெட்டி நம்மளே சீக்கிரமாக இன்றைக்கி தைச்சிடலாம்னு சொல்லிட்டு பாருங்கள் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ உக்காந்துருக்கேன், ஒரு ஒன் ஹவரில் தைச்சிருவேன். அப்புறம் பிறந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் அம்மா வீட்டில் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணுமா. அப்புறம் எனக்கு அப்பா கிடையாது, அம்மாவும் கிடையாது, எல்லாம் இறந்துட்டாங்க. அண்ணன் இருக்காங்க, அக்கா இருக்காங்க. அண்ணன்கிட்ட சொன்னேன், சரி நீ உனக்கு ஆசைப்பட்ட மாதிரி எடுத்துக்கோ, எவ்வளோ காசை நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள் இந்த புடவை எடுத்திருக்கேன்.
ஃபுல்லாக இது எல்லாமே எனக்கு எங்கள் மருமகளுக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு பிடிச்சதோ இல்லையோ அவளுக்கு பிடிச்சது. இருபது ரூபா கம்மியாக ஆயரூபா. நிறைய புடவை வச்சுருக்கேன், அதனால சரி எனக்கு ரொம்ப பிடிச்சது இது, அதனால் எடுத்துட்டேன். டார்க் ப்ளூ, பிளாக்குன்னு நினச்சிடாதீங்க, டார்க் ப்ளூ. சரி, அதுக்கு தான் இதுலேயே அதுக்கு ப்ளவுஸ் இருக்குது, லைனிங் ப்ளவுஸு. இது வந்து நாளைக்கு காலையில் உட்காந்து தைக்கலான்னு இருக்கேன். முடிஞ்சால் நைட்டு, இல்லைன்னா நாளைக்கு காலையில். வாங்க, எங்கள் ஊர் கும்பாபிஷேகத்துக்கு ரெடி ஆகிட்ருக்கேன். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க ப்ளவுஸ் தைக்கலாம். சுறுசுறுப்பாக ஆக்டிவாக தைச்சாதான் தைக்க முடியும், இல்லைன்னா தைக்கவே முடியாது. இதில் வெட்டி லைனிங் கொடுத்து தைக்கணும், இப்போ இது தைக்கணும், ஹெம்மிங் பண்ணணும், கொக்கி கட்டணும், வீட்டு வேலை செய்யணும். அதனால் ரொம்ப சிரமம். இன்றைக்கி நாளைக்குள்ளார எல்லா வேலையும் முடிச்சிடணும். அங்கே தைக்கலாம். சாரி நல்லா இருக்கா? இதே மாதிரி சாரி ஒரு மாதிரி மாம்பழ கலர், மஞ்சள் கலரு, மஞ்சள் கலர் இல்லை மாம்பழ கலரில் இல்லை, அது மாதிரி ஒரு கலரு. அதில் சேரீ, இது வந்து பார்ட்ரு. பாருங்கள், வீடியோ போடுவேன் எடுத்துகிட்டு வந்து, அப்போ பார்க்கலாம். நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு பார்த்து எனக்கு சொல்லுங்கள் கமெண்டில். சேரீ பிடிச்சிருக்கா? பியூர் காட்டன், ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு இந்த மாதிரி சேரீ கட்ட தான் பிடிக்கும். வெயிட்லெஸ் சேரீ, வெயிட் இல்லாத கட்டணும். உள்ளே பேப்பர் இருக்குது.